முத்தையா என்கிற ஒரு தனிநபர் செட்டிநாடு பகுதியில் கோட்டையூர்ன்ற இடத்துல வாழ்ந்து வந்தார். அவர் வந்து ஒரு சைன் போர்டு ஆர்டிஸ்ட், பெயர் பலகை ஓவியர். அவர் வந்து ரோஜா ஆர்ட்ஸ் அப்படின்ற பேரில் அந்த நிறுவனத்தை நடத்திட்டு வந்தார். அடிப்படையில் அவர் ஒரு ரீடர், புக் கலெக்டர். அவர் 1925ஆம் ஆண்டு பிறந்தார். தன்னுடைய சொந்த ஈடுபாட்டின் பேரில் அவர் தமிழுடைய பழைய நூல்கள், டிராமா நோட்டீசஸ், பாட்டு புத்தகங்கள்ன்ட்டு பல்வேறு விதமான ஆவணங்களை அவர் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருந்தார்.
ரோஜா முத்தையா வந்து 92ல் இறந்து போகிறார். அதுக்கப்புறமா இது வந்து இந்த கலெக்ஷன் சேலுக்கு வருது. எழுத்தாளர் அம்பை தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை கொண்டு போய் யூனிவர்சிட்டி ஆஃப் சிகாகோவில் கொடுக்குறாங்க. அப்போது அங்கே ஒரு குழு அமைச்சு ஏகே ராமானுஜன் அப்போ tamil சொல்லி கொடுத்துட்ருக்காருங்க. ஏகே ராமானுஜன், ஜேம்ஸ் நாய், வேல் டேனியல் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான கலெக்ஷன், இதை பாதுகாக்கணும், அதுக்கு வந்து பணம் ரைஸ் பண்ணணும்னு சொல்லி பணம் ரைஸ் பண்ணி அந்த கலெக்ஷனை வாங்கி சென்னையில் கொண்டு வந்து இங்கே வைக்கிறாங்க. அப்போது வந்து 50,000 நூல்கள், மற்ற ஆவணங்கள் ஒரு 50,000, மொத்தம் 1,00,000 ஆவணங்கள் இந்த கலெக்ஷனில் இருக்குது. ஸோ 1994 இது நடக்குது. 94 சென்னையில் முகப்பேரில் ஒரு இடத்துல இதுக்காகவே கட்டப்பட்ட ஒரு கட்டடத்தில் தான் இது கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் இயங்கி வந்தது. அப்போது யூனிவர்சிட்டி ஆஃப் சிகாகோவும் மொழி அறக்கட்டளையும் சேர்ந்து தான் ஒரு MOU போட்டு தான் இந்த ப்ராஜெக்டாக நடத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் மொழி அறக்கட்டளை விலகிடுது. அதுக்கப்புறமா சிகாகோ பல்கலைக்கழகமோட நூலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுவோம், ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி யூனிவர்சிட்டியோட ஒரு MOU போட்டு அது தொடர்ந்து இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் நடத்தி, அப்போ என்ன பண்ணுவோம் நாங்கள், இந்த கலெக்ஷன் அப்படியே இல்லாமல் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினச்சி தொடர்ந்து நாங்கள் போய் தேட ஆரம்பித்தோம். இப்போ ஒரு கேள்வி நம்ம வந்து கேட்குறோம், தமிழில் இது வரைக்கும் வந்து எத்தனை நூல்கள் இருக்குது, எத்தனை நூல்கள் அச்சாக இருக்குன்னு சொன்னால் அதுக்கான விடை யார்கிட்டுமே கிடையாது. அப்போது நம்மக்கிட்ட எவ்வளோ நூல்கள் இருக்குன்னு தெரியும், ஏன்னா நம்ம அதை கேட்லாக் பண்ணிடுறோம். ஒவ்வொரு லைப்ரரியாக போய் கேட்லாக் பண்ண ஆரம்பித்தோம். உவேசா நூலகத்தை கேட்லாக் பண்ணோம். இப்போ அதில் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியும். அது மாதிரி ஒரு ஒரு இடத்துல போய் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே வருது. அப்போது நம்மக்கிட்ட என்ன இருக்குது என்ன இல்லைங்கிறதும் தெரியும். இல்லாத அதை வந்து வெளியிலேருந்து மற்றவங்கக்கிட்ட கேட்டு வாங்குகிறோம். சில பேர் கிஃப்ட்டு கொடுத்துட்றாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, நீங்கள் காப்பி பண்ணிட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் நுண்படம் எடுத்துகிட்டு இல்லைன்னா டிஜிட்டைஸ் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட திருப்பி கொடுக்குறோம். ஸோ இப்படி வந்து இந்த கலெக்ஷன் வந்து வளர்ந்துக்கிட்டே வந்து இன்றைக்கி வந்து 5 லட்சம் ஆவணங்களாக வளர்ந்துருக்கு. 5 லட்சம்னு ஒரு நம்பர் சொல்கிறேன், அதோட அதிகமாக தான் இருக்கும். இது தொடரும். இது வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலாக ஒரு கலெக்ஷன் வந்து நீங்கள் டிஜிட்டைஸ் பண்ணி முடிக்கிற வரைக்கும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும், இது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் டிஜிட்டைஸும் பண்ண முடியாது, ஏன்னா அதில் சில காப்பிரைட் இஷ்யூஸ் இருக்குது.
காப்பிரைட்டில் இல்லாதது தான் நீங்கள் டிஜிட்டைஸ் பண்ண முடியும். அப்போது ஃபிசிக்கலாக கலெக்ஷன் வச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதை ப்ரிசர்வ் பண்ணணும். ஸோ அதை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு இடம் வேணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், ஃபெசிலிட்டி வேணும், ஆட்கள் வேணும், பணம் வேணும். இப்போ இந்த கலெக்ஷன்ஸை பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு எக்லெக்டிக் ரேஞ்ச் சொல்லலாம். எப்படின்னா செவ்வியல் நூல்கள் நீங்கள் சங்க இலக்கியத்திலிருந்து, அதாவது இலக்கியம், இலக்கணம், 18 கீழ்கணக்குகள், அப்புறமா எபிக்ஸு, அதுக்கப்புறம் இடைக்கால இலக்கியம், தற்கால இலக்கியம். மாடர்ன் லிட்ரேச்சர் வரும்போது உங்களுக்கு பயங்கர டைவர்சிட்டி கிடைக்கும். முதல்ல கிளாசிக்கல்லேருந்து மெடிவல் லிட்ரேச்சர் வரும். மெடிவல்லேருந்து அப்போ வரும்போது உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான நூல்கள் கிடைக்கும், சித்தா, ஆயுர்வேதா கிடைக்கும். அப்புறமா உங்களுக்கு சிற்றிலக்கியங்கள் நிறைய கிடைக்கும். நீங்கள் தற்கால இலக்கியம் வரும்போது நீங்கள் பாலிட்டிக்ஸு, ட்ராமா, தியேட்டர், சினிமா இந்த மாதிரி ஆவணங்கள் நிறைய வருது இல்லையா? ஏன்னா டெக்னாலஜிக்கு வரும்போது இந்த புது டெக்னாலஜியும் வருது, சினிமாங்கிற டெக்னாலஜி வருது, தியேட்டருங்கிறது ஒரு மூமெண்ட் வருது. இது எல்லாமே இதை நீங்கள் இந்த நூல்களாகவும் இதழ்களாகவும் இந்த இதில் உள்ள பதிப்புகளாக துண்டு பிரசுரங்கள் மூலமாக இந்த வரலாற்றை நம்மளால் கட்டமைக்க முடியும். ரோஜாமுத்தியா கலெக்ஷன் 1994 வந்துடுது. மூவர்ணாச்சலம் கலெக்ஷன் கிட்டத்தட்ட 2008 10 ஞாபகம் எனக்கு. அந்த நேரத்தில் நாங்கள் கொண்டு வரோம். அது இங்கே கொண்டு வரும்போது அதுக்குள்ளே கிட்டத்தட்ட 10,000 நூல்கள் இருக்குன்னு தெரியும். அதை கேட்லாக் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, முத முதல்ல பதிப்பிக்கப்பட்ட திருக்குறள் நூல் அதில் தான் இருந்தது. 1812ஆம் ஆண்டு பதிப்பிக்கப்பட்ட திருக்குறள். அதில் என்ன ரொம்ப விசேஷம்னா, ஓலைச்சுவடியில் எப்படி இருந்ததோ அதை அப்படியே படி எடுத்திருக்காங்க. எப்படி ஓலைச்சுவடியில் இருந்தது? எழுதும்போது தமிழ் எழுத்துக்களுக்கு புள்ளி இருக்குன்னு தெரியும். ஆனால் ஓலையில் புள்ளி வைக்க மாட்டாங்க. ஏன்னா புள்ளி வச்சா ஓலை கிழியும். அப்போ அதை அப்படியே பேப்பரில் புள்ளி இல்லா எழுத்துக்கள்லாம் கொண்டு வராங்க. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று பதிவு. நமக்கு வந்து எப்படி இருந்தது, இந்த மொழி எப்படி வளர்ந்து வந்திருக்கு, அந்த எவல்யூஷனை பார்க்கறதுக்கு வந்து அது ஒரு முக்கியமான ஆவணம் தானே. இங்கே ஒரு இது பண்ணியிருக்கோம். இந்த இதை நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து மிக பழமையான நூல்கள் ஒரு வரலாறே நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் எப்படி வளர்ந்து வந்துட்டுருக்கு. ரோஜா முத்தையா கலெக்ஷனில் எங்களுக்கு கிடச்சது 1804 பதிப்பிக்கப்பட்ட கந்தர் அந்தாதிங்கிற நூல். அதுக்கப்புறம் நாங்கள் கல ஆய்வு மூலமாக எடுக்கப்பட்டது வந்து அதுக்கு முன்னாடி 1796 கிடைச்ச ஒரு கிறிஸ்தவ இலக்கியம். அதுக்கும் முன்னாடி என்னுடைய பிரதி வந்து நாங்கள் ஹல்லேலேருந்து கேட்டு வாங்கியிருக்கோம். அங்கே வந்து அக்கியானம்ங்கிற ஒரு நூலோட பிரதி நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ 1713 பதிப்பிக்கப்பட்டது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு 300 ஆண்டுகால அச்சு பண்பாட்டின் வரலாறை இந்த நூலகத்தில் நீங்கள் பார்க்கலாம். சினிமா சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் வந்து ஒன்று நூல்கள், இதழ்கள், முத முதல்ல வந்த இதழ்கள். இங்கே PS செட்டியாருடைய இதழ்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். பொம்மை, நாரதர், அனுமன், இந்த மாதிரி பத்திரிகை எல்லாம் அதில் இருக்குது. அதுக்கப்புறமா சினிமா பாட்டு புத்தகங்கள். சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட 6000 7000 படங்கள் வந்திருக்கும் இன்றைக்கி தமிழில்.
எங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3000 படங்களுக்கான சினிமா பாட்டு புத்தகங்கள் இங்கே நீங்கள் பார்க்கலாம். அந்த படங்கள் என்ன படங்கள் வந்தது, அதில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க, டைரக்டர் யார், அந்த சோஷியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா அப்போ உள்ள பாட்டு புத்தகங்களும் அதை பற்றி வந்த நூல்கள் இதழ்கள் தான். ஸோ அதனால் நீங்கள் சினிமா வரலாறை மீள்கட்டமைப்பு பண்ணுறதுக்கு இந்த தரவுகள் முதன்மை சான்றுகளாக இருக்குது. சினிமா இல்லாத பட்சத்தில், சினிமா ஒரிஜினல் சினிமா இல்லாத பட்சத்தில் இதுதான் முதன்மை தரவுகளாக நமக்கு அமையுது. அரசியல் இல்லாத மாடர்னே இது மாடர்னிட்டே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் வரலாறு தொடங்கி நீங்கள் அரசியல் இதை விஷயங்களை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ப. சரவணன் வந்து ஒரு நூல் எழுதியிருக்காரு, அருட்பா மருட்பா. சமயம் சார்ந்த பாலிடிக்ஸ் இருக்குது, டைரக்டான பாலிடிக்ஸ் இருக்குது. இந்திய தேசிய வரலாறு எடுத்துகிட்டு பார்க்கும்போது ஃப்ரீடம் மூமெண்ட் எஸ்பெஷலி அதை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து அந்த காலத்தில் இருந்த ஆவணங்கள் ரொம்ப முக்கியம். எப்படி இங்கே சுயமரியாதை இயக்கம் தொடர்ச்சி, எப்படி திராவிட இயக்கம் தொடர்ச்சி, கம்யூனிஸ்ட் இயக்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இந்திய எதிர்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த மாதிரி பல்வேறு அரசியல் சார்ந்த விஷயங்கள், ஈவெண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம் சார்ந்த நூல்கள், இதழ்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு பொலிட்டிக்கல் மூமெண்ட் தமிழ்நாட்டுக்கு. அது தொடர்பான ஆவணங்கள் ரொம்ப அதிகமான அளவில் இங்கே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் டிஜிட்டல் காப்பி மட்டும் இல்லாமல், அதான் டிஜிட்டைஸ் பண்ணிட்டு வரோம், அது மட்டும் இல்லாமல் அதனுடைய ஒரிஜினல் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் இதழ்கள், குடியரசு, ரிவோல்ட்டு, ஒரு பைசா தமிழன், இந்த மாதிரி பத்திரிகைகளும் இங்கே ஒரிஜினலாக நீங்கள் பார்க்க முடியும். ஒரு பைசா தமிழ் முழுக்க முழுக்க இல்லை, இருந்தாலும் அதிக அளவில் நீங்கள் இந்த நூலகத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது ஒரு முக்கியமான என்னென்னா, நாங்கள் போய் எங்ககிட்ட இல்லாத தேடி தேடி கொண்டு வந்துக்கிட்டே வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால் இது வால்யூமில் வளர்ந்துக்கிட்டே வருது. நமக்கு அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கான எக்ஸ்பர்டீஸ் இது எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டே இருக்கும் தொடர்ந்து. 30 ஆண்டுகளாக இது கண்டினியூவாக வந்துட்டுருக்கு. இன்றைக்கி 5 லட்சம் ஆவணங்கள் இருக்குது. ஒரு பக்கம் ரெஃபரன்ஸ் சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் அதெல்லாம் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு எண்ணமாப்படுத்துதல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இதனுடைய வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 2-3 முறை அது மூவ் ஆகிடுச்சு இந்த கலெக்ஷன். 94 கோட்டையூர்லேருந்து ஒரு வாட்டி சென்னைக்கு முகப்பேருக்கு வந்தது. முகப்பேரில் இருந்து அங்கேருந்து உங்களுக்கு சென்னையில் தரமணியில் இருக்கக்கூடிய மத்திய தொழில்நுட்ப வளாகத்தில் ஒரு கட்டிடத்துக்கு கொண்டு வந்தது. முதல்ல ப்ரைவேட் பில்டிங்கில் இருந்தோம். நாங்கள் எங்களை வந்து நீங்கள் காலி பண்ணணும்னு சொல்லும்போது அங்கேருந்து நாங்கள் காலி பண்ணிட்டு வர்றதுக்கு இடம் இல்லை எங்களுக்கு. அவ்வளோ பெருசாக ஒரு இடம் எங்கே போய் கேட்குறது? அப்போ நாங்கள் அரசுக்கிட்ட கேட்கும்போது அவங்க இந்த இடத்த கொடுத்தாங்க. அப்போது கலைஞர் வந்து அரசு இருக்கும்போது அவங்ககிட்ட நாங்கள் போய் கேட்டு அவங்க லாங் லீஸுக்கு கொடுத்தாங்க. அது வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியாச்சு. நமக்கு தலைக்கு மேலே ஒரு கூரை இருக்குது, அது பர்மனெண்ட்டாக இருக்குங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் எங்கள் பணிகளை தொடரணும். அதுக்கு அப்படியே நாங்கள் கலெக்ஷனை நாங்கள் தொடர்ந்து வளர்த்து எடுத்துகிட்டு வரும்போது 2023 வந்து ஒரு பெரிய வெள்ளம் வருது. தண்ணி உள்ளே வந்து பல நூல்கள் வந்து நாசமாக சேதமடைஞ்சிருது. ஒவ்வொரு மழைக்கும் எங்களுக்கு இந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நாங்கள் என்ன நினச்சோம், அதை இடிச்சுட்டு புதுசாக ஒரு பில்டிங் கட்டணும்னு நாங்கள் அரசுக்கிட்ட போய் முறையிட்டோம். இன்னும் மேலே விரிவாக்கம் பண்ணுறதுக்கான இடத்தையும் கொடுத்து கட்டுறதுக்கான நிதியும் கொஞ்சம் கொடுத்தாங்க. இந்த அரசு மட்டும் இல்லைன்னா இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணியிருப்போம், அதே பில்டிங்கில் இருந்திருக்கணும், என்ன ஆயிருக்கும்னு தெரியாது, ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருப்போம். ரெண்டாவது எங்களுக்கு வந்து ஆட்களை எடுத்து வேலை செய்ய முடியாது. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருந்தது. ஸோ இந்த அரசு ரெக்கக்னைஸ் பண்ணுது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இது மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி விரிவாக்கம் அடைஞ்சிக்கிட்டே போகிற ஒரு நூலகமாக மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்களையும் உள்ளே எடுத்துக்கிட்டு இன்ஸ்டிடியூஷனாக அது வந்து வளர்ந்துருக்கு. இந்த ரோஜா முத்தையா நூலகம் மட்டும் கிடையாது இது. ரெண்டாவது, ரோஜா முத்தையா நூலகத்தோடு சேர்ந்து பல பேரோட நூல்கள் இங்கே வந்துருச்சு. அப்போது அது எல்லாமே கரைஞ்சி போயிடக்கூடாது. அதனால் நாங்கள் பேரை ரோஜா முத்தையா நூலகம்னு வச்சுருக்கோம். ஆனால் இந்த 30 வருஷம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சுக்கிட்டு நாங்கள் அதை கம்ப்ளீட்டாக ரீபிராண்ட் பண்ண ஆரம்பித்தோம். அப்போது தமிழ் அறிவு வளாகம்னு ஒன்று கட்டலாம். அந்த தமிழ் அறிவு வளாகத்துக்குள்ளே இந்த நூலகம் இருக்கும், ஆய்வு மையங்கள் ரெண்டு இருக்கும், டிஜிட்டைசேஷன் அதாவது எண்ணிமப்படுத்துகிற கூடம், காகித சரி பண்ணுற அதாவது ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு கூடம், இந்த மாதிரி வளர்ந்துட்டு இப்போ புதுசாக இன்னொன்று நாங்கள் சேர்த்துருக்கோம். அது வந்து தமிழில் ஃபாண்ட்ஸ் உருவாக்குறது, ரொம்ப சயின்டிஃபிக்கான ஃபாண்ட்ஸ் உருவாக்கணும்னு நினச்சி அப்படி ஒரு கூடத்தை உருவாக்கியிருக்கோம். சமீபத்தில் நாங்கள் இந்த சிந்துவெளி ஆய்வு மையம் மூலமாக இந்த ஆண்டு வந்து ஒரு ஜான் மார்ஷலுக்கு வந்து அவருடைய நினைவாக ஒரு கருத்தரங்கம் நடத்தினோம் கவர்மெண்ட்டோட சேர்ந்து. அப்போது சிஎம் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு சொன்னார். அதாவது ஐராவத மகாதேவன் பேரில் ஒரு சேரை உருவாக்கணும்னு சொல்லி அதை வந்து இங்கே உருவாக்கியிருக்காங்க. அதுக்கான நிதியுதவியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறதுக்கு இந்த இடம் வேணும். 5 லட்சம் ஆவணங்கள் நான் சொன்னேன். இந்த 5 லட்சம் ஆவணங்கள் இன்றைக்கி இன்னும் 5 ஆண்டுகளில் என்னாகும், இன்னும் 10 ஆண்டுகளில் இன்னும் எவ்வளோ வளரும்? அப்போது அதுக்கான ஃபிசிக்கல் ஸ்பேஸ் தேவை. அதனால தான் அப்படி ஒரு கட்டடமும் தேவை. இல்லைன்னா அவ்வளோ பெரிய கட்டடம் தேவையில்லை தான். நிறைய இடத்துல அந்த டிஜிட்டைசேஷன் பண்ணிவிட்டு ஒரிஜினலை தூக்கி போட்டுருவாங்க. நாங்கள் அதை போட முடியாது. ஏன்னா ஒரு இடத்துலையாவது ஒரிஜினல் புத்தகம் இருக்கணும், ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும். அது இந்த இடமா இருக்குது. அதனால் நாங்கள் ஒரிஜினலை வச்சுருப்போம், நுண்படம் எடுத்திருப்போம், எண்ணிமப்படுத்தியிருப்போம். இந்த எண்ணிமப்படுத்தின ரெக்கார்ட்ஸை பல இடங்களில் வைப்போம். ஏன்னா பாதுகாப்பாக இருக்கணும். என்ன ஆனாலும் போர்க்கால சூழலையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு டிசாஸ்டர் வந்தாலோ, பேரிடர் வரும்போது இந்த பேரிடர்கள்லேருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு இடத்துல போனாலும் இன்னொரு இடத்துக்கு இது வந்து பாதுகாப்பாக இருக்கும். அரசு வந்து எங்களுக்கு கொடுத்த இடம் வந்து 13 கிரவுண்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் மெயின் ரோட்டில், அதாவது டைடல் பார்க் அந்த ஐடி ஹைவேல அதுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. மத்திய தொழில்நுட்ப வளாகத்தில் 13 கிரவுண்டு வந்து அதனுடைய கமர்ஷியலாக பார்த்திங்கன்னா அதனுடைய விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கட்டுமான பணிகளுக்கு வந்து அவங்க வந்து 5 கோடி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதில் 2 கோடி ஏற்கனவே கொடுத்துட்டாங்க, மீதி வர வேண்டியது இருக்குது. ஸோ மீதி இருக்கிறத நாங்கள் ரைஸ் பண்ணோம். கிட்டத்தட்ட 80,000 சதுர அடியை வந்து நாங்கள் ரைஸ் பண்ணோம். இதுக்கு வந்து நாங்கள் பிளான்லாம் போட்டு சிஎம்டியில் அப்ரூவல் வாங்கி சிஎம் வந்து அடிக்கல் நாட்டிட்டார், அவரே தொடங்கி வச்சுட்டார். அதனால் இதை தொடர்ந்து இதை நடத்தணும் இந்த பணியை. இப்போது ஏற்கனவே நாங்கள் வந்து ஓரளவுக்கு பணத்தை ரைஸ் பண்ணியிருக்கோம். 4ல் 1 பங்கு ரைஸ் பண்ணியிருக்கோம். மீதி இருக்கிறத ரைஸ் பண்ணணும். அதை ரைஸ் பண்ணுறது தான் எங்களுக்கு வந்து ஒரு பெரும் பணியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் வந்து ஒருத்தர் 2 பேர் கொடுத்துடலாம், இல்லை கவர்மெண்ட்டே அவங்க கூட கொடுக்கலாம். ஆனால் நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, இந்த ஓனர்ஷிப், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்னு இருக்குல்ல, அதை உணர்த்தணும். இது ஒரு மூமெண்ட்டாக இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு வந்து தமிழ் அறிவலகம்னு என்னென்னு தெரியாது, ரோஜா முத்தையா நூலகம்னு என்னென்னு தெரியாது, இதில் என்ன இருக்குங்கிறது தெரியாது. இந்த எக்ஸசைஸ் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இது கொண்டு போய் சேர்க்கணும், இந்த ஐடியாவை கொண்டு போய் சேர்க்கணும், வரலாற்றின் முக்கியத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன் யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டது, அது மாதிரி இன்னொரு வாட்டி நடக்கக்கூடாதுங்கிறது தெரியப்படுத்தணும். ஏன் தமிழ் ஆவணங்களில் என்ன மாதிரிலாம் டெக்னாலஜி இருக்குது ப்ரிசர்வ் பண்ணுறதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்மளால் இதன் வழியாக நம்மளால் சொல்ல முடியும். இதை கடத்தணும், கட்டாயம் அந்த உணர்வை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எங்களுக்கு இருக்குது, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாருக்குமே இருக்கணும். இது வந்து நான் ஒரு 10 பேருக்கு மட்டும் இருக்கிறது இல்லை. பொதுமக்கள்கிட்டேருந்து வாங்கும்போது இது ஒரு மக்கள் மூமெண்ட்டை இயக்கமாக மாறுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். அதனால தான் பொதுமக்கள்கிட்ட போய் கேட்குறோம். நாங்கள் ரொம்ப யோசித்து பார்த்தோம், எப்படி நாங்கள் போய் இதை அப்பீல் பண்ணுறதுன்னு பார்க்கும்போது, நம்ம சும்மா இத்தனை கோடி, மொத்த ப்ராஜெக்டோட காஸ்ட் வந்து 40 கோடி, 40 கோடி வேணும்னு போய் கேட்டால் நல்லா இருக்காது. அதனால் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிதாக கொடுக்குற மாதிரி ஒரு நம்பரை நாங்கள் யோசித்து பார்க்கும்போது, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து சதுர அடிக்கு வந்து 5000 ரூபாங்கிறத கணக்கு வந்தது. அப்போது ஒரு சதுர அடிக்கு நீங்கள் கொடுங்க, ஒரு ஒரு சதுர அடியாக கொடுத்தாலே கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேர் சேர்ந்தால் இதை வந்து நம்ம கட்டி முடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் நாங்கள் நினச்சோம். அவங்க கான்ட்ரிபியூஷன் நாங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக, அது யார் என்னங்கிறது இல்லை, எல்லோரும் சேர்ந்து ஊர்கூடி தேர் எடுக்கிறது. வெறும் நிறுவனங்கள், செல்வந்தர்கள் மட்டும் இல்லாமல் சாதாரண மக்கள் இதில் வந்து பங்கேற்கணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். எல்லாருடைய பேரையும் வந்து இது தமிழ் அறிவு வளாகத்தில் அவங்க பேரை பொறிக்கப்படும். ஏன்னா தமிழுக்குன்னு ஒரு ட்ரெடிஷன் இருக்குது, நடுகல் அப்படிங்கிற ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. அந்த ட்ரெடிஷன், அந்த மரபு வழியாக தான் நாங்கள் இதை செய்யணும்னு நினைக்கிறோம். அந்த மரபின் நீட்சியாக தான் இதை செய்யணும்னு நினைக்கிறோம். அப்போ வரலாற்றில் வந்து இடம் பெறுறதுக்கு இது ஒரு முக்கியமான வாய்ப்பாக நம்ம வந்து கருதலாம். நாங்கள் எல்லாருமே பர்சனலாக அதில் கொடுத்துருக்குறோம். நாங்கள் ஏன்னா முதல்ல நாங்கள் மட்டும் சும்மா பேசினா பத்தாது, எங்களோட உழைப்பை மட்டும் இல்லாமல் பர்சனலாக எங்களால் முடிஞ்சதை கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் எல்லாருக்கிட்டையும் இதை வந்து இந்த கான்ட்ரிபியூஷன் கொடுக்குற மாதிரி கேட்டுக்கிறேன் நான்.